To my channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், லக்கி சில்க் தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட் இருக்குது. கோயம்புத்தூர்ல உக்கடத்துக்கும் டவுனுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்படுறோம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு கால் பண்ணிவிட்டு வாங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரூட் சொல்லிடுறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே டிசைனர் சாரி தான் பார்க்க போகிறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ரம்ஜான் வந்துட்டே இருக்குது. அதனால எல்லாமே நீங்கள் ஃபுல்லாமே ரம்ஜான் ராணி சாரி தான் எல்லாமே போட போகிறோம். இன்னிலிருந்து ஃபுல்லாமே யாருக்கெல்லாம் வேணுமோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அது சாதாரண ஆஃபர் கிடையாது, பிரம்மாண்டமான ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே 1000, 1500, 2000, 3000 சாரி அப்படி சொல்ல மாட்டேன். 1000, 1200, 1500, 800, 900 சாரி எல்லாமே வெறும் 595 ரூபாய் போட்டுட்ருக்கேன். இந்த ஆஃபர் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரியை நம்ம பார்க்கலாம். இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கம்மா. இது ஒரு நியூ பேட்டர்னு. ஃபுல்லாமே மலாய் கிளாத்தில் ஒரு அழகான ஒரு பார்டரில் டிஎம்சி ஸ்டோன் கொடுத்து ஒரு ஃபுல் எம்ப்ராய்டரியில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2250. ஆஃபர் போச்சுன்னா 1385 ரேஞ்ச் உள்ளது. இப்போ இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு வந்து 595 போட்டு தரேன். இந்த ஆஃபர் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இது வந்து திருப்பி எங்களுக்கு இந்த சாரீ அவைலபிள் கிடைக்காது. சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறனால தான் அந்த ரேட்டு கொடுக்குறோம். அதனால் சீக்கிரம் எந்த அளவுக்கு புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது ஒரு சூப்பராக இருக்கும். இது ஒரு மலாய் கிளாத்தில் ஒரு ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு டிஎம்சி ஸ்டோனில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் வரும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாமே புட்டாஸ் போட்டு ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபேன்சி ரேட்டு தான். நாங்கள் பிளாக் யாருக்காவது பிடிக்கும்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது பாருங்க பியூர் பிளாக்ல ஒரு அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க் உள்ளது. இது அதே ரேட்டு போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ஃபுல்லாமே டிசைனர் சாரி தான் நீங்கள் நம்ம பார்க்குறது எல்லாமே. இந்த இது பாருங்க, இந்த எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு பெப்சி ப்ளூ கலரு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று பாருங்க, designer saree, half and half சாரின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபேன்சி கேட்லாக், இந்த காலேஜ் பிள்ளைங்க அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் கட்டுற மாதிரி ஒரு டிசைனர் சாரீ இது. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும் டோட்டலாக. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாமே பேட்ச் பார்டரில் வந்துடும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பாருங்க எப்படி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளீட்டுக்கு வந்துடும். இது கீழே வந்து ஃப்ளீட்டில் பூ வந்துடும், மேலே பிளைன் வந்துடும். இது மேலே ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் தான். எந்த சாரீ வேணுமோ யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது ஒன்று பாருங்கள். இது ஒரு சூப்பரான ஒரு ஐட்டம். பியூர் கார்டன் சில்க் வருது பார்த்தீங்களா. அந்த கார்டன் சில்க்லேயே ப்ளவுஸ் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வரும். இது ஒரு டிசைனர் சாரின்னே சொல்லலாம். க்யூட்டாக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து ஆரி ஒர்க்கோட வந்துடும். பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே டோட்டலாக வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் கார்டன் சாரீ. கொஞ்சம் டிசைனர் சாரியில் கொஞ்சம் ரிச்சாக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை புக் பண்ணிக்கலாம். இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸு. வந்தாமா தள்ளிக்கத்தாங்க கட் பண்ணுவோம்.
இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராணி பிங்க் அப்படிம்பாங்க. இதுவும் சூப்பராக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1195 அந்த ரேஞ்ச் வித்தது. இப்போ வந்து இது வந்து 595 அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே ஆஃபரில் கொண்டு போயிட்டு இருக்கனால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சாரீ கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். அவைலபிள் இருக்காது. போட்ட காலையில் போட்ட சாரீ ஈவினிங் இருக்காது, ஈவினிங் போட்ட சாரீ மறுநாள் காலையில் இருக்காது. எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும். அதனால் வீடியோ உங்களுக்கு நீங்கள் பார்த்த உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் ரம்ஜான் ராணி சாரியோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான் ராணி. இது செம க்யூட்டாக இருக்கும். ஃபுல்லாமே டிசைன்ஸ் வரும் பாருங்க. இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 950 பஜாரில் வித்துட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஹோல்சேல் ஷாப்பில் போனாலும் நீங்கள் 10 பீஸ் இல்லை 20 பீஸ் ஒட்டுக்கு எடுத்தாலும் 985, 950 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஷாப்பில் வந்து வெறும் 595 ரூபா போட்டுட்ருக்கோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி பிரிண்டில் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டோன் டைப் வரும் டோட்டலாக. அங்கே பாருங்க, ஃபுல்லாமே ஸ்டோன் டைப்பில் வரும். பார்டர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஸ்டோனில் வந்துடும் டோட்டலாக. டிஎம்சி ஸ்டோனு. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு டைமண்டு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 ரூபா போட்டு தரேன். இப்போ ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 950 அந்த ரேஞ்ச் உள்ளது. இந்த கொழு கொழுன்னு மெட்டீரியல் இருக்கு பாருங்க, அந்த ஸ்டஃப்ல உள்ளது. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்தாங்க, இது அதுலேயே வந்து சிங்கிள் பீஸு. இது 1400 அந்த ரேஞ்ச் விற்றது. இது வந்து பியூர் லினனு. பியூர் லினனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் ஒர்க் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு க்யூட்டான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும் டிசைன். பாருங்க எப்படி இருக்குன்னு. பல்லு பாடி ஃபுல்லாக டிசைன்ஸ் வரும் எம்ப்ராய்டரியில். இதோட ரேட் ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1980. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போச்சுன்னா 1350 ரேஞ்ச் உள்ளது. இதுவும் அதே ரேஞ்ச் போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நாங்கள் இது ஒரு லினனில். இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் 1500, 2000 ரூபா அந்த ரேஞ்ச் எல்லாமே மிக்ஸில் எல்லாமே கலந்துருக்கும். இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், லினனில் ஃபுல் கிளாஸ் ஒர்க்கு, க்யூட்டான ஒரு டிசைன்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும். எல்லாமே லெஸ் வெயிட்டில் ஒரு நல்ல ஒரு குஞ்சம் வச்ச மாதிரி ஒரு ஸ்டைலில் உள்ளது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி லைன்ஸ் ப்ளவுஸ் வந்துடும். இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு கிளாஸ் ஒர்க்கில் எம்ப்ராய்டர் வந்துடும். இது ஒரு அருமையான ஜோதிகா பிங்க் கலரு. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 போட்டு தரேன். இந்தா, இது பாருங்க, டிசைனர்லேயே வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன் இது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்தா, க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. செம ரிச் லுக்கில் இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு இது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கூட வந்துடும். இது வேர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டான ஒரு டிசைனில் வரும். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1350 அந்த ரேஞ்ச் விற்றுது. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில், பார்டர் ஒர்க்கில். இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 505 ரூபா போட்டு தரேன். பாஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, இது ஒரு சூப்பரான ஐட்டம், ஃபுல் பியூர் மணிப்புரி காட்டனில். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு கைக்கு ஃபுல் ஒர்க்கில் வந்துடும். இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே மணிப்புரி காட்டனில் வந்துடும். செம க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இந்தா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இந்தா க்யூட்டான ஒரு டிசைனு, சாஃப்ட் குவாலிட்டியில். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி ப்ளவுஸில் வந்திருக்கும். இது உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 950 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா 595 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பேட்டர்ன் இருக்குது பாருங்க. அடுத்தது இது வந்து கொஞ்சம் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஃபீலில் இருக்கும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு டோட்டல் ஃபுல்லாமே டைமண்ட் இதுலேயே வந்துடும். கொஞ்சம் பெரியவங்க எல்லாருமே வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா டிரான்ஸ்பரண்ட் இல்லாமல் நிறைய பேர் கேட்குறாங்க பார்த்தீங்களா.
அவங்களுக்காக இது பேட்டர்ன். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா கூலிங்காக இருக்கும். இந்த ஃபுல்லாமே உங்களுக்கு டோட்டல் ஃபுல்லாமே டைமண்ட் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஜாங்லா டிசைன் ஃபுல்லாமே டோட்டலாக வந்துடும் டசல்ஸோட. இது க்யூட்டாக இருக்கும். இதோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 785 அந்த ரேஞ்ச் உள்ளது. இது உங்களுக்கு வந்து 595 போட்டு தரேன். எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கு. அதனால் எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிங்களா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இந்தா இது பாருங்கள், இது ஒரு டிசைன் பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் அதாவது ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா டிசைனு ஃபுல்லாமே உங்களுக்கு இது வந்துடும். இது ஃப்ளீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வந்துடும் டோட்டலாக. இங்கே இருக்கு பாருங்க, இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இது வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு டைமண்ட் பேட்டர்னில் உள்ளதான். இது வந்து உங்களுக்கு வந்து அழகான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க, பிளைன் ப்ளவுஸில் கைக்கு பார்டரோட. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 795 ரேஞ்சு. இப்போ ஆஃபரில் வந்து 595 ரேஞ்சு போட்டு தரேன். இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். எல்லாமே வந்து இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2000 எபோ அந்த ரேஞ்சில் உள்ளது எல்லாமே. இங்கே பாருங்க, சூப்பரான டிசைனர் சார். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூர் ப்ரோஸா இது, ஒரிஜினல் ப்ரோஸா இது. இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1650 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ இது வந்து உங்களுக்கு வந்து அதே ரேட் போட்டு தரேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒரு பேட்டர்ன் இருக்குது பாருங்க. இது ஒரு டிசைனு அப்படி சூப்பராக இருக்கும் டிசைன் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது அழகான ஒரு நேவி ப்ளூக்கு ஒரு நல்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இது க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 590 ரூபா போட்டு தரேன். இது பாருங்க, ஃபுல் செல்ஃப் டிசைனர் ஒர்க். இது ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பேட்டர்ன். இது ரிச்சாகவும் இருக்கும். இது ஒரு அழகான ஒரு பீச் கலர்னு சொல்லலாம். க்யூட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருப்பாங்க. செம அழகான ஒரு டிசைனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது ஃபுல்லாமே சீக்வன்ஸில் ஃபுல் ஒர்க்கில் வந்துடும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது 590 ரூபா போட்டு தரேன். வேணுங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்தா இது எடுத்து இல்லைம்மா, ப்ளூ கலர், அதில் எல்லோ. இந்தா இது பாருங்க, ஆஃப் அண்ட் ஆஃப் அப்படி சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடில் அப்படி வரும். எல்லோ வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனில் வரும். பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஸ்டோன் ஃபுல்லாமே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு டிசைனு. வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இது வந்து உங்களுக்கு அதே ரேட்டு தான், 595 போட்டு தரேன். பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். இது சூப்பரான கிளாத்து. கிளாத் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மலாய் கிளாத்தில் வரும். இந்த இது ஒரு டிசைன் பாருங்கள். இது நம்ம காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரம்ஜான் ஐட்டத்தில் என்ன ட்ரெண்டிங் வருதோ அதை நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்கு, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்குது டிசைன் பாருங்கள். ஃபுல்லாமே பார்டர் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு பியூர் ஜார்ஜெட்டில் ரேஸ்மா சில்கில் போட்டிருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 595 அந்த ரேஞ்ச் தான் போட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். பாருங்க எல்லோ கலர் ப்ளவுஸ் வரும். இது டசல்ஸோட வந்துடும். நல்ல கொழு கொழுன்னு இருக்கு மெட்டீரியல். ஒரு 595 போட்டு தரேன். வேணுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று இருக்குது பாருங்கள்.
இது கொஞ்சம் ஃபேன்சி ஸ்டைல். இது grey with Black colour combination. Black விரும்புகிறவங்களுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும், ஸ்டோன் பார்டர் ஃபுல்லாக. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்து ஒரு மூணு ட்ரீ வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் ப்ளவுஸ் வந்துடும், பிளெயின் பிளாக் ப்ளவுஸ் வந்துடும், கைக்கு பார்டரோட வந்துடும்.
இங்க பாரு, எத்தனை கலர்ஸ் சாக்லேட்.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 950 அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ ஆஃபரில் வந்து உங்களுக்கு 595 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன்.
பிளாக் ஒன்று.
எல்லாமே ஒரே ரேட்டு தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இந்த இது ஒன்று பாருங்கம்மா. இது ஒரு சாண்டில் கலரு. சாண்டில் கலரில் வந்து உங்களுக்கு ஒரு அழகான ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸு. இப்போ தான் நானே ஓப்பன் பண்ணுறேன். அதுக்குள்ளேயே நான் ஆஃபரில் உங்களுக்கு போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு டோட்டலாக வந்து எம்ப்ராய்டரியில் ஸ்டோன் வந்துடும். ஃபுல்லாமே பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் டிசைனு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1150 ரேஞ்ச் வரும். இப்போ இது ஃபுல்லாமே உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும், பாடி ஃபுல்லாமே. இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது அதே ரேட்டு தான், 595 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இந்த இது பாருங்கள், அதிலே டிசைனர் சாரி இது.
பாத்தியா?
இந்த
லைவா வரலையா?
இந்த இது பாருங்க, இது பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
வராதா?
இந்த இது பாருங்க, இது ப்ளவுஸு.
மறுபடியும் வச்சு எடிட்டிங் போடுவாங்க. கிரே கலர் சாரீ போட்டாங்க.
இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1250 அந்த ரேஞ்ச் வரும்.
கிரே கலர் சாரீ, ஆ, பிளாக் கலர் ப்ளவுஸு, கிரே கலர் பிளாக் கலர் ப்ளவுஸு நல்லா இருக்கு.
ஒரிஜினல் ரேட் வந்து 1250 ரூபா. டிசைனர் சாரி இது. இங்கே பாருங்க, இதுவும் 595 போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க.
நான் எதுக்கு வச்சுக்கிறேன்?
இங்கே இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு.
நான் பேசாம இருக்கிறேன்.
செமையாக இருக்கும் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எல்லோ கலர் சாரீ எல்லோ அந்த சாரீ 595.
இதுதான் இதோட இது ப்ளவுஸ் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. க்ளீனாக மடிச்சு இதை போட்டுருமா முதல்ல.
வந்து போடுவாங்க, எடிட்டிங் போடுவாங்க.
இந்தா இது ஒன்று பாருங்கள், ரம்ஜான் ராணி ஸ்டைலில் வந்துருச்சு பாருங்கள்.
அம்மா, நான் சாரீ எல்லா சாரீ எங்கள் வீட்டில் தனியாக தான் இருக்குது.
பாருங்கள், இப்போ நான் வந்து செட் வைஸ் எடுத்திருக்கோமா. இதெல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 950 ரூபா, 1000 ரூபா அந்த ரேஞ்சு கம்மி இல்லாமல் வருது. இப்போ வெறும் 595 ரூபா போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மெட்டீரியல் தான் நம்மளால் நல்ல கொழு கொழுன்னு கேட்பாங்க, வேறு எந்த மெட்டீரியல் எடுக்க மாட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த இது பாருங்கள், அதோட பியூர் ஜார்ஜெட்டு. இந்த
கட் பண்ணி வீடியோ கால் பண்ணுங்க.
சூப்பராக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள் கலெக்ஷன் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே எது வேணுமோ யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான சாரீ தான், நீட்டாக இருக்கும். பார்டர் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் தான் இருக்குது எல்லாமே. எதுவுமே வந்து நான் நார்மல் சாரீ எதுவுமே கொடுக்கல, எல்லாமே டிசைனர் சாரீ என்ன இருக்கோ அது மட்டும் தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஒன்று நான் இது பாருங்கள், சிப்ளி சிப்ளி இந்த டிசைன் பாருங்கள், சிப்ளி சிப்ளி டிசைனு சூப்பராக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்தா சிப்ளி டிசைன் இது ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ஒரிஜினல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 985 வரும். அந்த குவாலிட்டிக்காக கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி வரும். சிப்ளி குவாலிட்டி இது. இதெல்லாம் இங்கே வேர் பண்ண முடியாது, இதில் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் இது. கொஞ்சம் கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும், ஷைனிங் டைப்பில் வரும். இதுவும் ஃபுல்லாமே உங்களுக்கு டசல்ஸோட வந்துடும். இது வந்து 1250 ரூபா விற்று இப்போ வெறும் 595 ரூபா போட்டு தரேன். இந்தா இது சாரீ பிளெயின் ப்ளவுஸ் டிசைன் கேட்குறாங்களே இப்போ அந்த மாதிரி ஸ்டைல் உள்ளது. இது பாருங்கள், இது ப்ளவுஸு.
சில்க் சாரிலே ப்ளவுஸ் வந்துடும். சாரி ஃபுல்லாமே பிளைன் வந்துடும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரி. இது சில்க் சாரி மாதிரி நம்ம வேர் பண்ணிக்கலாம், பிரிண்டட் சில்க் மாதிரி. இது அதே ரேட் போட்டு தரேன். 595 ரேஞ்ச் போட்டு தரேன். இந்த பாருங்க, இது ஒரு டிசைனர் சாரி பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2000க்கு மேலே ரேஞ்ச் விற்றது. இது உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஸ்டோன் டைப்லேயே வந்துடும், கான்ட்ராஸ்ட்டில் வந்துடும். இது பாருங்க, பார்டர் டிசைன் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. இதோட ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாமே பிரைடல் ப்ளவுஸு. இது பாருங்க, எல்லாமே பிரைடல் ப்ளவுஸ். இதுவும் அதே ரேட்டு போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. இந்த இது ஒன்று பாருங்க, இது சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே சாரி ஃபுல்லாமே இந்த லைன்ஸ் டைப்பில் வந்துடும். ப்ளவுஸ் வந்து லைனிங் கொடுத்து நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாமே ஹெவி ஒர்க் ப்ளவுஸு. இது அதே ரேட் போட்டு தரேன். இது வந்து ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 950 அந்த ரேஞ்ச் வரும். இந்த இது ஒரு டிசைனர் சாரி. இந்த இதுதான் சாரியோட ஃபோட்டோ. சில்பகலா பிராண்டடு சாரி, பிளைன் ஜக்கார்டு வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்ட் ப்ளவுஸில் வந்துடும். இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து சாரி கிரேப் சாரியில் ஒரு ப்ளவுஸ் கிராண்ட் ப்ளவுஸில் வந்துடும், டசல்ஸோட வந்துடும். இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இது வேணும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று பாருங்க, இது ஜம்பிங் ஜம்பிங் சாரின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்படி ஜம்ப் பண்ணும் இப்படி பாருங்க எப்படி அந்த மாதிரி ஒரு சாரி. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ரெயின்போ பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து 1350 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. இது அதே ரேட் போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பிராண்டட் தான் கொடுக்குறோமா, எல்லாமே சில்பகலா. இது வந்து நெட்டில் அடிச்சு பார்த்தீங்கன்னாலே வரும் உங்களுக்கு. எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம், பிராண்டட் தான் கொடுத்துட்ருக்கேன். எந்த சாரி வேணுமோ யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு சாரி காமிச்சு முடிச்சிட்டேன். அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சாரி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு ரேட் போட்டிருக்கேன். எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ண புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு வீடியோட கண்டிப்பாக உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.